உலகத்தின் கடைசி கால எழுப்புதல் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கும் என பல அடையாளங்களும் தீர்க்க தரிசனங்களும் வெளிப்படுத்துகிறது. நமக்கு இது புரிகிறதோ இல்லையோ, இந்த உண்மை சாத்தானுக்கு நன்கு புரியும், தெரியும். எப்படி என்று கேட்பீர்களானால், 2000 ஆண்டுகளுக்கு முன் இயேசு கிறிஸ்துவின் சீஷனான தோமா இந்தியாவில் காலெடுத்து வைத்து சென்னை சாந்தோமில் உயிர் நீத்த நாள் முதல் இந்த அடையாளம் ஆரம்பமானது. இந்த காட்டுத்தீ சற்று மெதுவாக பரவினாலும் அதற்கு பின் பல்வேறு காலகட்டத்தில் மேலை நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வந்த மிஷனரிகளால் பரவத் தொடங்கியதோடு சமூக சமுதாய வளர்ச்சிக்கும் இந்தியாவில் வித்திட்டது. அதன் பின் எழுப்புதல் தீ இந்தியா முழுவதும் பரவத் தொடங்கியது. குறிப்பாக இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் மேலை நாட்டு மிஷனரிகள் இந்தியா வருவது மிக மிக வெகுவாக குறைந்தது. ஏனென்றால் இந்தியர்களை கொண்டு தேவன் இந்தியர்களை சந்திக்க ஆரம்பித்ததை அடுத்து எழுப்புதலின் காட்டுத்தீ இந்தியா முழுவதும் பரவத் தொடங்கியது. அதிக மிஷனரிகளின் வருகையால் தென்னிந்தியாவில் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சி அதிகமாகவே இருந்தது. பிறகு தமிழ்நாட்டிலிருந்து எழுப்புதல் மொத்த இந்தியாவுக்கும் குறிப்பாக வட இந்தியாவுக்குள் நுழைந்தது. அன்று ஆரம்பித்த எழுப்புதல் கடந்த 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் காட்டுத்தீயாக பரவி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. மதராசி வந்துட்டாண்டா என்ற பயம் இன்று அல்ல, அன்றே நம் மிஷனரிகளால் உண்டானது என்றால் மிகையாகாது. இந்த எழுப்புதலை ரசித்த நாம் அடுத்த காயை நகற்றுகிறோமோ இல்லையோ, சாத்தான் நகற்ற ஆரம்பித்து விட்டான். அதற்கு பெரிய சான்று இந்தியாவில் நடக்கும் ஆட்சியும் அடுத்து நடக்கப் போகும் அதிரடி மாற்றங்களும் மிகப்பெரிய காரணம். தற்போது எழுப்புதல் பூமியான தமிழ்நாட்டை குறிவைக்க காரணம் 1000 காரணங்கள் இருந்தாலும் முதல் முக்கிய காரணம் சுவிசேஷ தீபம் இங்கிருந்து பரவியதே. இதுவரை வேற்றுமையில் ஒற்றுமையாக எல்லோரும் சமம் என்ற கொள்கையில் வாழும் நம் தமிழ் மண்ணில் பாசிசத்தை விதைக்க மதத்தை வைத்து வெறுப்பு அரசியலை விதைத்து மக்களை மதங்களாலும் சாதியத்தாலும் பல்வேறு பிரிவுகளாலும் பிரித்து ஆட்சி செய்யும் அரசியல் களத்தை தமிழ்நாட்டில் ஸ்தாபிக்க ஆதிக்க சக்திகள் முயலுகின்றன. இது சாத்தானின் மிகப்பெரிய தந்திரம். அதற்கு அவன் பயன்படுத்தும் பெரிய ஆயுதம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் 2024. இன்றும் தூங்கிக் கொண்டிருக்கும் கிறிஸ்தவம் இப்போதும் விழிப்படையாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்கு இன்னும் பெரிய பெரிய சவால்கள் காத்திருக்கிறது. இதனை தடுத்து நிறுத்த ஜெபிக்கும் உங்களுக்கு தான் பெரிய பங்கு இருக்கிறது. சாத்தானின் தந்திரங்களை அறிந்து ஜெபத்தில் வீழ்த்த தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம்தான் நீங்கள். இன்று நாம் கூடி வந்திருக்கும் நோக்கம் ஒன்றுதான். எப்படியாவது ஆதிக்க சக்திகளின் கை ஓங்கிவிடாமலும் சாத்தானின் திட்டம் தோற்கடிக்கப்படவும் ஜெபிப்பதே ஆகும். அதிலும் குறிப்பாக தேவனை அறிந்த வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படவும், தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் நாடாளுமன்றத்திற்கு மக்களுக்காக குரல் எழுப்பப்படவும், மதத்தாலும் சாதியத்தாலும் பிரிக்க நினைக்கும் சக்திகளுக்கு தோல்வியை பரிசளிக்கவும், தவறான மனிதர்களை கண்டுபிடித்து மாயை வலை பின்னும் அவர்களின் நயவசனத்திற்கும் பணத்திற்கும் விலை போகாமல் சரியான படித்த மக்களுக்கு நன்மை செய்யும் மனிதர்கள் தேர்ந்தெடுக்கப்படவும் ஜெபிப்போம். மேலும் தமிழ் கிறிஸ்தவ சபைகளுக்கும் சுவிசேஷத்திற்கும் மிகப்பெரிய சவாலாக எதிர்ப்பாக இருக்கும் சமூக விரோதிகளுக்கு பாடம் கற்பிக்கும் தேர்தலாக இது அமைய மக்கள் தங்களின் வாக்கினை 100% பதிவிடவும் ஜெபியுங்கள். உங்களின் வல்லமையான ஜெபத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஆவியானவர் நம் ஜெபத்தை கேட்டு தேசத்தில் தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றவும் அவரின் ராஜ்யத்தை கட்டவும் கிருபை செய்வாராக.